ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான அப்டேட்டுங்க. National Payment Corporation of India ஒரு புதிய வசதியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் IMPS use பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் பேங்க்குக்கு போய் செய்ய வேண்டிய நிறைய சேவை பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே கொண்டு வந்துட்டாங்க. நிறைய பேர் தெரிஞ்ச விஷயம் இது. முன்னதான் பார்த்தீங்கன்னா பேங்க்குக்கு அதிகமாக வந்து போயிட்டு வருவாங்கலாம் எல்லாமே இப்போ வந்து ஆன்லைன்லேயே வீட்டில் இருந்தபடியே மொபைல்லேயே முடிச்சுக்கிறாங்க. எல்லாமே அந்த அளவுக்கு வந்து நிறைய வசதியை வந்து மேம்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து இந்த யூபிஐ, ஜிபே, பேடிஎம் இதில் நீங்கள் பணம் அனுப்பணும்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரூ. 1,00,000 வரை மட்டுமே அனுப்ப முடியும். அதற்கு மேலே நீங்கள் பணப்பரிமாற்றம் செய்யணும்னா அதுக்கு நம்ம தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ஒன்று IMPS, அப்படி இல்லைன்னா நெஃப்ட்டு, அதுவும் இல்லைன்னா RTGS. இது மூணுத்துல ஏதாச்சும் ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த IMPS முறையில் ஒரு புதிய விதிமுறையை வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இந்த IMPS use பண்ணால் வாரத்தில் 7 நாட்களும் 24 மணி நேரமும் பணப்பரிமாற்றம் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் இரவு பகலுன்ட்டு வங்கி நேரம் வந்து பார்க்காம எப்போ வேண்டும்னாலும் பணம் அனுப்பலாம். நினைத்த நேரத்தில் நினைத்த பணத்தை வந்து அனுப்ப முடியும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரூ. 1,00,000க்கு நீங்கள் அதிகமாக பணம் அனுப்பணும்னா இந்த முறையை வந்து தேர்ந்தெடுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் வந்து இந்த IMPSக்கு ஒரு புதிய விதியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, யூஸ்வலாக வந்து இந்த IMPS use பண்ணி பணம் அனுப்பணும்னா நம்ம யாருக்கு பணம் அனுப்புகிறோமோ அவங்களுடைய bank account number, bank name, IFSC code இதெல்லாம் வந்து ஒரு பெனிஃபிஷரியாக சேர்த்துருக்கணும், பயனாளியாக சேர்த்துருக்கணும். அப்போ தான் அந்த பயனாளியை உறுதி செய்த அப்புறமா பணம் அனுப்ப முடியும். சில பேங்க்கில் பார்த்தீங்கன்னா இந்த பயனாளியை சேர்க்க 24 ஹவர்ஸ் டைம் எடுத்துப்பாங்க. ஒரு சில பேங்க்கில் வந்து 4 ஹவர்ஸு, ஒரு சில டைமில் வந்து 5 ஹவர்ஸு, இது மாதிரி பேங்க் டு பேங்க் வேரி ஆகும். ஸோ ஆனால் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா ஒருவர் வந்து வங்கி கணக்கை பயனாளியாக சேர்க்காமலே, அதாவது பெனிஃபிஷரியாக ஆட் பண்ணாமலே 5 lakhs வரைக்கும் IMPS use பண்ணி பணம் அனுப்ப முடியும். National Payment Corporation of India ஒரு புதிய வசதியை வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் வந்து இந்த IMPSல பணம் அனுப்புவது ரொம்பவே ஈஸியாக பண்ணியிருக்காங்க. அதாவது ஒருவருடைய bank account number, IFSC code இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. யாருக்கு நீங்கள் பணம் அனுப்புகிறீங்களோ ஈஸியாக பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எதுவுமே இல்லாமல் வெறும் பேங்க் நேமு, அதுக்கப்புறம் அவரது பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பர், இது ரெண்டு மட்டும் வைத்து ரூ. 5,00,000 வரைக்கும் ஒரே கிளிக்கில் பணம் அனுப்ப முடியும். ஜஸ்ட்டு வந்து பேங்க் நேம் இருந்தால் போதும், மொபைல் நம்பர் இது ரெண்டு இருந்தால் போதும், ஈஸியாக 5 lakhs வரைக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். இதுக்கு வந்து எல்லா பேங்க்குக்கும் நம்ம National Payment Corporation of India உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன உத்தரவுனா, அவங்களுடைய இந்த வெப்சைட், அதாவது நெட் பேங்கிங்கோடைய வெப்சைட்லாம் வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் பேங்கிங் ஏதாவது மொபைல் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணீங்கன்னா அதை அப்டேட் பண்ணால் பிப்ரவரி 1க்கு அப்புறமா இந்த வசதி உங்களுக்கு கிடைக்கும். ஜஸ்ட்டு வந்து மொபைல் பேங்கிங்கில் நீங்கள் அப்டேட் பண்ணீங்கன்னா அதில் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து IMPS நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா யாருக்கு பணம் அனுப்புகிறீங்களோ அவங்களுடைய மொபைல் நம்பரை கேட்கும், பேங்க்குடைய பெயர் கேட்கும். ஜஸ்ட் இதை என்டர் பண்ணால் போதும், 5 lakhs வரைக்கும் ஈஸியாக பணம் அனுப்பலாம்.
முக்கியமா வந்து 5 லேக்ஸ் அனுப்புறதுக்கு முன்னாடி ஓடிபி கன்ஃபர்மேஷன் கேட்கும். ஓடிபி வந்து நீங்க கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டீங்கன்னா, பணம் வந்து யாருக்கு நீங்க அனுப்புறீங்களோ அவங்க கிட்ட போய் சேர்ந்துரும். ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, national payment corporation of India கொண்டு வந்திருக்காங்க. இது விஷயமா உங்களுடைய சந்தேகங்கள், கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நான் கிளாரிஃபை பண்றேன். Thank you friends.